அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள். மங்களகரமான இந்நன்னாளிலே அன்னை மகாலட்சுமியின் அருளோடு நம் அன்னை காமாட்சியின் அருளும் இணைந்தே உங்களுக்கு அமையட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமைய எம்பெருமான் ஈசன் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று பஞ்சமி திதி நாளாகும். அது மட்டுமல்லாது ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு தன்மை உண்டு. இன்று நான்காவது வெள்ளிக்கிழமையான இன்றைய தினத்தில் அன்னை காமாட்சி தேவியை வழிபாடு செய்யுங்கள். அன்னை நம் கவலைகள் அனைத்திற்கும் ஒரு சிறந்த தீர்வு தருவார்கள். சிவாய நம. அன்னையை துதிக்கும் விதமாக திருச்சிற்றம்பலம். ஆத்தாலே எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலை, மாதுளம் பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை, ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாலை, முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. அது மட்டுமல்லாது பஞ்சமி திதியாகிய இன்றைய தினத்தில் அன்னை வராகி தாயாரையும் வழிபாடு செய்யுங்கள். அன்னையர்களின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். உங்கள் கவலைகள் அனைத்தையும் காணாமல் போகட்டும். தாங்கள் நினைத்தது போன்ற வளமும் நலமும் பெற்று நோய் நொடியின்றி நீண்ட ஆயுள் பெற்று இனிதான வாழ்வு பெற அன்னையர்கள் அருளானது பரிபூரணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.